சம்சா செய்யறது தானே, நூறுரூவாக்கு வந்தால் வேண்டலாம். அதுவும் மூன்று பீஸ் நூறுரூவா. வீட்டில் நாங்கள் ஏதாவது ஐஸ்கிரீம் வேணா இதுக்குள்ள போட்டு குடிக்கலாம். இதெல்லாம் இருநூறு தானே? என்ன இருநூறுவா வரும், இருநூறுவா. நீங்கள் கடையில் போனீங்கன்னா தௌசண்ட் கிட்ட போகுது. இப்போ இங்கே வெறும் இருநூறுவா கொடுக்குறாங்க. இயர்பட் வந்து இந்த கடையில் வந்து நூறு ரூபா.
இருக்கு முந்நூறுரூவா, முந்நூறு, இப்படி முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது,
சின்ன பானை முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபா. மர உரல்கள் வந்து அறுநூற்றி தொண்ணூறுரூவா, எண்ணூற்றி தொண்ணூறுரூவா ஒரு விலையில இடம். நல்ல நல்ல டோர்ச்சஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இந்த டோர்ச்செல்லாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. நார்மலாக பென்சிலால் எழுதினா அழிக்கலாம், பேனையால் எழுதினா அழிக்க முடியாது. ஆனால் அண்ணா டைம் இருக்குது நூறுரூவாவாம், பேனையால் எழுதிட்டா அழிக்க முடியும். அது நீங்கள் தெரியுமா? அழி சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்ப நிக்கிற இடம் வந்து சாவகச்சேரி தேசத்துல நிக்கிறேன். சாவகச்சேரியில யாழ் சூப்பர் சேல்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது. வீட்டுக்கு தேவையான சாமான்களை வந்து இந்த யாழ் சூப்பர் சேல் கடையில வந்து ஐம்பது ரூபாயில இருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு வந்து வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களையும் வந்து இங்க பெற்றுட்டு போகலாம். இங்க என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போறேன். எல்லாருக்குமே வீட்டுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இங்க வந்தா வேண்டிட்டு போகலாம். வாங்க காணொலிக்குள்ள போவோம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
இப்ப இந்த ராக்கைகள் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருக்குது. இதுங்களுக்கு வீட்டை மரக்கறிகள் வந்து இந்த கூடைகளை வைக்கலாம். ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இருக்குது. இதுக்குள்ள நாங்க வச்சு பாவிச்சா மரக்கறிகள் பழுதாகாது. இது வந்து பெரிய உணவுகள் கையாளக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த சாப்பாடு பொருட்களை இலையான் வைக்காம மூடி விடலாம். இருநூற்றி ஐம்பது ரூபான்னு தான் இருக்கு எல்லாமே. இருநூற்றி ஐம்பது ரூபா. சின்ன வாளி வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கணும். இது பாருங்க, அதுலயே போட்டிருக்குது எல்லாமே நூறு ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, இருநூறு ரூபான்னு தான் போட்டிருக்கு. எந்த பொருள் எடுத்தாலும் வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள் இருக்குது. உள்ளுக்கு போய் காட்டுறேன் மிச்சம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இருநூறு. இந்த லைன் ஃபுல்லாகவே.
இதெல்லாம் எதை எடுத்தாலும் இருநூறா?
ஓ, இங்கேருந்து தொங்கல் மட்டும் இருநூறுவா தான். பார்த்துக்கோங்க.
இந்த பொருட்களுமே இருநூறு ரூபா தான்.
அப்படியே இந்த லைன் ஃபுல்லாகவே தொங்கல் மட்டும்.
இந்த கப்ஸ் வந்து சாவகச்சேரியில சாவகச்சேரி ஸ்போர்ட்ஸ் தளி அந்த பெண்ட் வரும் தானே, அந்த பெண்டில் தான் இந்த விற்பனை நிலையம் வந்து இருக்குது. வீட்டில் நாங்கள் ஏதாவது ஐஸ்கிரீம் வேணா இதுக்குள்ள போட்டு குடிக்கலாம். இதெல்லாம் இருநூறு தானே? என்ன இருநூறுவா வரும், இருநூறுவா. இந்த கத்தி எல்லாமே இருநூறு ரூபா தான். நல்ல கூரான கத்தி. இந்த அளவு பொருட்களுமே இருநூறு தானே. அந்த நூட்டுக்கான இருநூறு ரூபா, எல்லாம் இருநூறு இருநூறு. இவ்வளவு மலிவு விலையில நிறைய பொருட்கள். நீங்கள் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கெல்லாம் நிறைய பொருட்களை வாங்கலாம். மல்டிபிளாக் எல்லாம் இருநூறுவா, வெறும் இருநூறுவா. இந்த கப்ஸ் பாருங்க. இந்த வீட்டில் தேவையான துடைப்பான்கள் எல்லாமே இருநூறுவா. வீட்டில் ஏதாவது பழங்கள் அல்லது இந்த அர்ச்சனை சாமான் வச்சு மூடி விடலாம். சின்ன ஒரு இருநூறுவா. இப்ப நீங்க இந்த நீட்டுக்கு பாக்குற எல்லாம் இருநூறுவா. இந்த நீட்டுக்கு கண்ணாடி எல்லாம் இருநூறுவா. இந்த பாக்ஸ் அழகான பாக்ஸ். இப்ப நீங்க வீட்டுல ஃபிஷ் ஏதாவது வேண்டிட்டு வந்தா அதை கட் பண்ணிட்டு நீட்டா இதுல போர்ஷன் பண்ணி வைக்கலாம். வெறும் இருநூறு ரூபா. இந்த கேரட் சுரண்டி எல்லாமே இருநூறு ரூபா தான். பாருங்க, இந்த உடுப்பு காய ஒரு கிளிப் எல்லாம் இருநூறு ரூபாய்க்கு இருக்கு. இந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய ட்ரிங்க் பாட்டில் இருநூறு ரூபா. இப்போ எல்லாருமே வந்து கூட ஹோம் கார்டனிங் வந்து தெரிவு செய்யுது நம்ம வீட்டுல. இந்த கிண்டி வந்து இருநூறு ரூபாய்க்கு கொடுக்கணும், இருநூறுவா. இந்த டேப் இது எனக்கு இருநூறு ரூபாய்க்கு செம லாபமா இருக்கு. ஏனண்டா நீங்க கடையில போனீங்கன்னா தௌசண்ட் கிட்ட போகுது. இப்போ இங்க வெறும் இருநூறு ரூபா கொடுக்குறாங்க. இந்த எலிப்பொறி கூட இருநூறு ரூபா விற்கணும். வீட்டுல எலி தொல்லைண்டா இதுல வந்து நாங்க ஒரு தேங்காய் சொட்டோ என்ன ஒரு சுட்டு போட்டு இதுல வச்சுட்டு மாட்டிட்டு இப்படியே விட்டு விட்டா, இந்த ஸ்ப்ரிங்கை மடக்கி விட்டு விட்டா சரி, அதை தூக்கி அடிக்கணும். ம் இதுக்குள்ள இப்படி மடங்கிடும் எலி. வெறும் இருநூறு ரூபா எலிப்பொறி. நீங்க இருநூறு ரூபாய்க்கு எங்கேயும் பண்ண மாட்டீங்களா? அந்த மாதிரி மலிவான கடை. இது வந்து எங்களோட வாஷ்ரூம். அதே மாதிரி சும்மா பெட்ரூம்ல எங்களுக்கு உடுப்புகளை ஹேங் பண்றதுக்கு இதை யூஸ் பண்ணி கொள்ளலாம். இதுவும் இருநூறு ரூபாய்க்கு தான் இந்த கடையில கொடுக்கணும். யாழ் சூப்பர் சேல் வெறும் இருநூறு ரூபா. இதுவும் வந்து மொப்பருக்குரிய இந்த எண்ட் வந்து தடி இல்லாம வெறும் இருநூறு ரூபாய்க்கு கொடுக்கணும்.
அஞ்சு தட்டு இருக்கு இருநூறுவாய்க்கு.
அஞ்சு தட்டு இருநூறுவா.
அஞ்சு தட்டு இருநூறுவா.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் சோடி நூறுரூவா. இந்த சோடி நூறுரூவா.
சோடி நூறுரூவா.
இந்த ஜொக்கு இந்த ஜொக்கு மூன்று நூறுரூவா.
திருகணையெல்லாம் சோடி நூறுரூவா. அந்த கப் மூன்று நூறுரூவா.
மூன்று நூறுரூவா. அப்படியே அந்த வெள்ளை கப் மூன்று நூறுரூவா.
இந்த ஷாப்பிங்குக்குன்னு சொல்லி இந்த சாவகச்சேரி நகர பகுதிக்கு வரக்கூடிய ஆட்கள் இந்த கடைக்கு ஒருக்கா வந்துட்டு போவாங்க. அண்ணா, இந்த கடையில சரியான லொக்கேஷனை சொல்லுங்க, நான் வீடியோல காட்டுவேன்.
கே கேஎஃப்சி தாண்டி வரைக்கும் செங்கடை கடை பினான்ஸுக்கு எதிர் பக்கம் இருக்குது.
நேர் எதிராக இருக்கு, செங்கடகல ஃபினான்ஸுக்கு எதிராக இருக்கு. என்ன?
ஆமாம், இது எல்லாமே நூறுரூவா தான் பாருங்கள்.
நன்றி அண்ணா, நன்றி. ஓகே,
இதெல்லாம் சோடி நூறுரூவா. ஸ்பஞ்ச் எல்லாம் மூன்று நூறு.
பாருங்க பொருட்களை, இது எல்லாமே நூறு ரூபாய். இந்த சம்சா செய்யறது தானே, நூறுரூவாக்கு வந்தால் வந்துடலாம். அதுவும் மூன்று பீஸ் நூறுரூவா. இப்போ நான் காட்டி கொண்டு இருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து நூறு ரூபாய். நீங்க பார்க்கலாம், இதுல காட்டி கொண்டிருக்கிற எல்லா பொருட்களும் அந்த விலை. இந்த பொட்டல், இந்த கறி, அதில் ஏதாவது தூள் அந்த மாதிரி நாங்கள் இதுக்கு வைக்கலாம். மில்க் பவுடர் எல்லாம் நூறுரூவா. இது எல்லாமே நூறு ரூபாய். சின்ன உண்டியல் மாதிரி வச்சிருக்கணும். வீட்டில் சின்னாக்களில் சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குறதுக்கு ஒரு நூறுரூவாக்கு வேண்டி கொண்டே கொடுத்துடலாம். இந்த கடையில் வந்து இந்த சோஸ் வந்து விட்டு வச்சிருப்பாங்க, அது இங்கே நூறுரூவாக்கு தான் கொடுக்குறாங்க. எங்களோட வீட்டுலேயும் நாங்கள் ஏதாவது கொண்டு போய் இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த இயர்பட் நூறுரூவா கொடுக்குறாங்க. இங்கே இயர்பட் வந்து இந்த கடையில் வந்து நூறு ரூபாய். இந்த நீட்டுக்கு நூறு ரூபாய் தான். இதுவும் சோஸ் விட்டு வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நூற்றி ஐம்பது ரூபா. இந்த அரிப்பன் கூட நூற்றி ஐம்பது ரூபா தான் கொடுக்கணும் நீங்கள். இதுவும் நாங்கள் ஏதாவது ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் நாங்கள் ஏதாவது வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணி கொள்ளலாம். நூற்றி ஐம்பது ரூபா. நிறைய இந்த ஹெங்கர்ஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான் கொடுக்குறாங்க. பேன் மாதிரி வந்து பிளாஸ்டிக்கில் செஞ்சுக்கணும், நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த தூரிகைகள் எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும். இது வந்து எங்களோட சிங்குக்கு நாங்கள் வச்சுக்கொள்ளலாம். வீட்டில் அந்த சஸ்பெண்டட் பார்ட்டிகல்ஸை வந்து அது பிடிச்சி வச்சிருக்கோம். இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த கப்ஸ், இந்த ட்ரேயை பாருங்க, நல்லா கோல்டு கலராக இருக்குது. இதுவும் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பொருள்கள் எல்லாம் வந்து நூறுரூவா, வெறும் நூறுரூவாக்கு கொடுக்கணும். யாரையாவது வெறிட்டலாம் பேய் மாதிரி முகமூடி. இது வந்து நூறுரூவாக்கு தான் கொடுக்கணும். நூறுரூவா. சின்னாக்கள் வந்து விளையாடுகணுமே நூறுரூவா. சின்ன கப் எல்லாம் நூறுரூவா. சீப் வந்து நிறைய செட்டாக வச்சிருக்கணும். இதுக்குள்ள வீட்டை வேண்டி கொண்டு போனீங்களா, அம்மா கொண்டு தம்பி கொண்டு அக்கா கொண்டு எல்லாம் செட்டாக நூறுரூவா தான் விற்கும்.
இது புட்டுப்பானை அப்படி மூடி செட்டாக அப்படியே வரும். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா.
எங்கட தமிழாக்கள தேசிய உணவு புட்டுப்பானை எவ்வளவு சொல்றீங்க?
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. இங்கே வந்து எல்லாமே சரியான மலிவு, அதால ஃபிக்ஸ்டட் தானே.
லார்ஜ் சைஸ்.
ஏன்னா ஏற்கனவே சரியான மலிவில் இருக்குது.
இப்படி பானைகள் இருக்குது முந்நூறுரூவா.
சின்ன பானை முந்நூறுரூவா,
முந்நூறு. இப்படி முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது ரூபா,
முந்நூற்றி ஐம்பது. ரொட்டிகள் இருக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. தோசைகள் காட்டுங்க, தோசைகளை காட்டுங்க.
ஆ ஆ தோசை இந்த தோசைகள் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அஞ்சூறுரூவா. அதில் பெருசு இதில் பெருசும் இருக்குது.
பூரியும் கட்டு, பூரி கட்டே அந்த செட் எவ்வளோ? ஓ
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. நல்ல பெரிய சைஸ். பூரி கட்டு செட்டாக வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா.
அறுநூற்றி ஐம்பது.
ஓ ஃபுல்லாக செட்டாக. திருவள்ளையில் நார்மல் திருவள்ளை இருக்குது நானூற்றி ஐம்பது.
ம்
இது இருக்குது எண்ணூற்றி ஐம்பது.
இப்போ இருந்து திரும்ப கஷ்டமானாக்கள், முழங்கால் பிரச்சனை உள்ளாக்கள் இதை நாங்கள் டேபிளில் வேண்டி ஃபிக்ஸ் பண்ணிடலாமே.
தேவையில்லை ஃபிக்ஸ். ஆமாம், தேவையில்லை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இது ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை, இது அப்படியே சாத்தி கொண்டு.
அப்படியே வச்சு விட்டாலே சரியோ.
ஓ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கிளாஸ் பாட்டில்கள் எல்லாம் முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது. இது ஃபுல்லாகவே முந்நூற்றி ஐம்பது.
இது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு டாய்ஸ் இருக்குது சின்னாக்களுக்கு, எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. தண்ணி துவக்கு, இந்த எல்லா விளையாட்டு பொருட்களுமே வந்து வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தான். சரியான மலிவான விலையில நிறைய பொருட்களை நீங்க வந்துட்டு போகலாம். இந்த பாருங்க, இந்த கடையில ஃபுல்லாவே ஆட்கள் வந்து வந்து பார்த்து பார்த்து வேண்டி கொண்டிருக்கணும். இப்ப இங்கால பிளாஸ்டிக் பொருட்கள் இருக்குது. இது இந்த பெரிய பேசின் வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கணும். அது அந்த இது இருநூறுவா, வெறும் இருநூறுவா பாருங்க பெரிய இது. அது மாதிரி கால் மிதிகள் எல்லாம் இருக்குது. இது எழுநூற்றி ஐம்பது ரூபா கூட தான் எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும்.
இந்த சட்டி பானைகள் எல்லாத்தின் விலையும் பாருங்க. இது அஞ்சூற்றி ஐம்பது ரூபா ஓட்டுக்கிறது, இது அறுநூற்றி தொண்ணூறுரூவா இந்த சட்டி, இது எண்ணூற்றி ஐம்பது ரூபா, அது ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது. இந்த நான் இப்போ காட்டுறது நிறைய ஒரு விலையில இருக்குது. நீங்க வந்தா பார்த்தா வேண்டிட்டு போகலாம். நிறைய பொருட்கள், செம்பு எல்லாம் வீட்டுக்கு தேவையான எல்லாம் இருக்கு. கரண்டி ஐட்டங்கள், இந்த பொரிச்சுட்டு வடிக்கிறதுக்கு தேவையான கரண்டிகள் எல்லாம் இருக்குது. அதை விட இந்த பிளாஸ்டிக் வாளிகளை பாருங்க, வித்தியாசமான அழகுல இருக்குது. இந்த பண்டிகை காலத்துல நீங்க வந்தா உடுப்படுக வரைக்கும் இதெல்லாம் எண்ணூறு ரூபாய் தான். எண்ணூறு ரூபாய்க்கு அழகான வாளிகள். உள்ளுக்கு என்ன வச்சிருக்குன்னு டிரான்ஸ்பரன்சியா தெரியும். மா அதுகள் போட்டு வைக்கலாம். இதுல இந்த அழகான மர உரல்கள் வந்து அறுநூற்றி தொண்ணூறு ரூபா, எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா ஒரு விலையில இடம். கட்டிங் போர்ட் வித்தியாசம் வித்தியாசமா வச்சிருக்கணும். நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு விலைகள்ல இருக்கு. முந்நூறுரூவா, இது வந்து முந்நூறுரூவா, இது வந்து இருநூறுரூவா, இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா, இது அறுநூற்றி ஐம்பது ரூபா, இது எண்ணூற்றி ஐம்பது ரூபா. ஒவ்வொரு விலைகள்ல கட்டிங் போர்ட் வந்து இருக்கு. இதை வந்து வைக்கிறதுக்கு உரிய ஃபோல்டர் வித்தியாசம் வித்தியாசமா இருக்கு பாருங்க. ஒரு பெரிய கடை ஃபுல்லாவே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் பாருங்க. ஒவ்வொரு விலைகள்ல இருக்கு. இருநூறு ரூபா அந்த கால் மிதி எல்லாம் இருநூறு ரூபா கொடுக்கணும். எந்த பொருள் எடுத்தாலும் இருநூறு என்ற செக்ஷன் இல்லை. இந்த கால் மிதிகள் கலர்ஸ் பார்த்து கொள்ளலாம். இது வந்து இந்த ஐஸ்கிரீம் எடுக்கிற ஹோல்டர். இது வந்து வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும். அதே மாதிரி இந்த அப்பச்சட்டி முட்டையும் பொரிக்கலாம், அறுநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும். இது இந்த பொரிச்சிட்டு வடிக்கிறதுக்கு பெரிய கடைகள் அதில் யூஸ் பண்ணுவினோம். முந்நூறுரூவா. இதில் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் இருக்குது. டோர்ச் இருக்குது, நல்ல நல்ல டோர்ச்சஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இந்த டோர்ச் எல்லாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. மல்டிபிளக்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த எலக்ட்ரிக் மொஸ்கிட்டோ ஸ்வெட்டர்னு சொல்லி இந்த நுளம்படிக்கிறதெல்லாம் இருக்குது. நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்கணும். இந்த எங்களோட கா இந்த காலத்தில் தேவையான பொருட்கள் எல்லாமே ஏ டு செட் இங்கேயே வேண்டிக் கொள்ளலாம். நீங்கள் நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் வந்து வேண்டிக் கொள்ளலாம்.
குரடு என்ன விலை?
முந்நூற்றி எழுநூற்றி ஐம்பது.
எழுநூற்றி ஐம்பது ரூபா. காட்டுங்க. நல்ல உரடு இருக்குது. சின்ன தராசு, இது என்ன விலை? இந்த தராசு என்ன விலை? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவாம். சின்ன நிறையல் இருக்கலாம். நாங்கள் கடையில் ஏதாவது ஷார்டேஜ் என்றால் நம்மள பென்சிலால் எழுதினா அழிக்கலாம், பேனையால் எழுதினா அழிக்க முடியாது. ஆனால் அண்ணா இருக்குது நூறு ரூபாவாம். பேனையால் எழுதிட்டா அழிக்க முடியும். நீங்க தெரியுமா? அழிக்கிற பேனா எவ்வளவு இது?
நூறுரூவா. ஒரு பீஸ் நூறுரூவா.
நூறுரூவா. சின்ன பிள்ளைகள் விரும்பி ஆசைப்படுவாங்க, வேண்டி கொடுங்க வந்தா.
ஆ, அப்படி ஒவ்வொரு டிசைனும் இருக்குது. இதுவும் ஒரு பேனா தான். இது நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ, இது ஓ, இது கூறு மாத்திரை பென்சில்.
பேனையால் எழுதிட்டும் அழிக்கலாம், அது புரியாது. பென்சில் கூர் மாத்திரை பென்சில் நாலு பென்சிலுமே நூறுரூவா.
நாலு நாலு பென்சிலும் நூறுரூவா. நூறுரூவா. இதுவும் ஒரு பென்சில், இதுவும் ஒரு பென்சில் தான்.
வெளியில ஒரு பென்சில் நூறுரூவாக்கு மேல போகுது, நாலு பென்சில் நூறுரூவா.
இதுவும் நூறுரூவா தான். இது தனி பென்சில் உண்டு, நூறுரூவா.
தனி பென்சில் நூறுரூவா.
நூறுரூவா. இது செட்டாக நூறுரூவா.
தான் இந்த கடையோட பாஸ் அண்ணா. அவரை பற்றி சரி அறிமுகம் பண்ணி கொடுப்போம். உங்களோட பேர் வந்து நிசாந்தன்.
இதில் பேர் நிசாந்தன், சோமசுந்தரம் பிள்ளை நிசாந்தன்.
ஓகே, எவ்வளோ காலம் இந்த பிஸ்னஸ் செய்கிறீங்க?
நான் இப்போ ஒரு பன்னெண்டு வருஷமா.
பன்னெண்டு வருஷமா செய்கிறீங்க.
ஓ,
வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ஏ டு செட் எல்லாத்தையும் ஒரே கடைகளை கொண்டு வரணும்னு ஐடியா இப்போ வந்தது?
நான் முதல்ல இருந்தே எல்லாம் கோயில் எல்லாம் எல்லா இடமும் கடை அடிக்கிறது.
Right right. முதல்ல பிஸ்னஸ் ஐடியா இருந்ததா?
சீசனுக்கு நான் முதல்ல இருந்து பிஸ்னஸ் தான்.
ஆரம்பம் என்ன இதா அல்லது?
எல்லாம் யாரும் செய்திருக்காரு.
Right right. இது எப்படி மக்கள் உங்கள்ட்ட திருப்திகரமாக வேண்டிட்டு போறாங்களா?
மக்களுக்கு இது நாங்கள் கூடுதலாக விலையில அடித்து வச்சு கொடுக்குறது, ஒரே விலைக்கு தான் கொடுக்குறது.
ஆனா மலிவு தான், அதெல்லாம் மாத்த இயலாது.
மலிவு தான், சின்ன ஒரே ஒரே விலை மாதிரி தான் விற்கிறோம்.
ஆமா,
ஆனால் மக்களுக்கு ஆனால் எவ்வளோ தான் குறைய கொடுத்தாலும் மக்களுக்கு திருப்தி இல்லை.
என்னண்ணா நூறு ரூபாய்க்கும் திருப்தி வராது அவங்களுக்கு?
அவன் எப்படி மக்களோட இயல்பு அதுதானே.
ஆமா.
மற்றது அப்புறம் எங்களை கிளிநொச்சியில் கிளிநொச்சிலையும் எடுக்கலாம்.
இந்த பண்டிகை
எங்களை கிளிநொச்சியில் கனகபுரத்தில் கனகபுரத்தில் இருக்குது.
கனகபுரத்துல இருக்கு. சரி, இந்த
மற்ற ஐம்பத்தஞ்சாம் கட்டையில் இருக்குது கிளிநொச்சியில். அதான் முள்ளிய வலையில் இருக்குது. தண்ணி ஊற்றுற தண்ணி தண்ணி ஊற்று முள்ளி முல்லை சூப்பர் சேலண்ட் இருக்குது கிளிநொச்சியில்.
முள்ளிய வலையிலும் இருக்குது, தண்ணீர் வீட்டுல இருக்கு. ஆ, இது Yazh super sale, Jaffna super sale, Yazh super sale.
ஓ Kilinochchi ஓ யாழ் சூப்பர் சேல் கிளிநொச்சியில் கிளிநொச்சி சூப்பர் சேலன் இருக்குது. மல்டி பேரடைஸ் இருக்குது.
ரைட். இந்த பண்டிகை காலத்துல கூட என்னென்ன பொருட்கள் கூட ஏதாவது ஆஃபர் மாதிரி அப்படி?
வண்டிக்கு வந்து பெருசாக இது இல்லை, ஸோ நார்மல் தான் எல்லாமே போகுது.
ஓகே, எல்லாமே நூறுரூவால இருந்து இருக்கு. என்ன நூறுரூவா மினிமம் நூறுரூவால இருந்து.
நூறுரூவாயிலேருந்து இருக்குது, நூறுரூவாயிலேருந்து இருக்குது. சின்ன சின்ன ஐட்டங்கள் இருக்குது, சும்மா ரேசர் ஐட்டங்கள், சீப் ஐட்டங்கள் எல்லாமே.
ஓகே அண்ணா.
இது எல்லாமே மலிவாக தான் போகுது. சீப்பெல்லாம் மூன்று நூறுரூவா.
இந்த சீப் வந்து மூன்று நூறுரூவாவா?
இதெல்லாம் சோ மூன்று நூறுரூவா. இந்த சீப்பு மூன்று நூறுரூவா. இது சோடி நூற்றி ஐம்பது ரூபா.
மூணு நூறுரூவா எல்லாம் மூணு.
இதெல்லாம் சோடி நூற்றி ஐம்பது ரூபா. இதெல்லாம் அலிரேசர் செட் நூற்றி எண்பது ரூபா.
எவ்வளவு? நூற்றி
எண்பது ரூபா அப்படி செட்டா.
ஆ கடையில் ஒரு ரேசரு நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு மேலே.
இந்த பாக்ஸ் எல்லாம் தொள்ளாயிரம். இதெல்லாம் தொள்ளாயிரம் ரூபா.
எவ்வளவு? தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபா.
இப்போ நாங்கள் ஒரு வேலை தளத்துக்கு போய் ஒரு மேசன் வேலை அப்படி செய்ய இதில் வேண்டிட்டு போயிட்டு இதில் ஃப்ளாஷ் அடிச்சுட்டு பாட்டு கேட்டு இருக்கலாம். என்ன இது அப்படி டேர்ன் ஓவர் ஓகேயா ஓடிக்கொண்டிருக்கு என்ன?
ஓ ஓ இது இது சீசனுக்காக தான் இந்த இடத்துல போட்டிருக்கிறோம் எங்களோட கடை.
இந்த இடத்த கண்டிப்பாக வந்தால் வேண்டிட்டு போங்க. உங்களோட தொழிலும் மேன்மேலும் வெற்றி அடைய எங்களோட யூடியூப் தளம் சார்பாக வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி.
நன்றி. வீட்டுக்கு தேவையான பொருட்களை இப்படி ஒரு மலிவான இடத்தை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. நூறு ரூபாவில இருந்து இருக்குது. முன்னூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சுக்கு எல்லாம் நல்ல நல்ல பொருட்களை இங்க வந்தா வேண்டிக் கொள்ளலாம். சாவகச்சேரியில கேஎஃப்சி இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல சங்கர ஃபினான்ஸ் இருக்கு, அதுக்கு எதிர்பக்கமா இருக்குது அந்த ரோட்டுல. நீங்க வந்த ஒரு தடவை இந்த பண்டிகை காலத்துல இந்த கடையும் பார்த்துட்டு போங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.